ஈசன் வந்து ஆழகால விஷத்தை உண்டு மயக்கம் தீர்ந்து எழுந்து நந்தியின் கொம்புகளுக்கு நடுவே கால் பதித்து நடனமாடிய நேரம்தான் பிரதோஷ வேலை. அதாவது இந்த நாள்ல திரியோதசி திதி வருது இல்லையா, அப்ப ஈசனோட நடனம் கண்ட பிறகுதான் தேவர்களோட மனபயமே நீங்கியது, மகிழ்ச்சி பிறந்தது. அதன் பின்னரே அவர்களுக்கு அமிர்தம் கிடைத்தது, சாகா வரம் பெற்றனர். அதனால பிரதோஷ வேலையில தேவர்களுக்கெல்லாம் அப்படி கிடைச்சது பார்த்தீங்களா, அது மாதிரி நமக்கும் ஈசன் வந்து இந்த பிரதோஷ வேலையில நம்ம தரிசனம் செஞ்சோம் அப்படின்னா நம்மளுடைய பயம், நமக்கு வாழ்க்கையில எந்த விதமான பயம் இருந்தாலும் சரி, அது உங்களுக்கு சம்பாதிக்க முடியலன்னு கஷ்டம் இருக்கும், சிலருக்கு திருமணம் ஆகலைன்னு இருக்கும், இது மாதிரி எந்த பயம் இருந்தாலும் அது நீங்கும். பிரதோஷ தினத்தன்று மாலையில சிவாலயத்துல கூடும் கூட்டம் தான் இதற்கு சாட்சி. எத்தனை பேர் வர்றாங்க பாருங்க, அவங்களோட வேண்டுதல் நிறைவேறவும் தானே வர்றாங்க. மாசம் இருமுறை வரக்கூடிய இந்த பிரதோஷ நாட்கள்ல வழிபட முடியாதவங்க அபூர்வமாக வரக்கூடிய இந்த சனிக்கிழமை பிரதோஷத்தன்று, அதுவும் மகா பிரதோஷம்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த நாள்ல சிவனை வழிபடுவது ரொம்ப அவசியம். ஒரு சனி பிரதோஷத்தன்று வழிபாடு செஞ்சா ஆண்டு முழுவதும் பிரதோஷ வேலையில சிவ வழிபாடு செய்த புண்ணியம் கிடைக்கும். அதனாலதான் பிரதோஷங்களின் தலைவன் அப்படின்னு இத மகா பிரதோஷம் அப்படின்னு சனிக்கிழமையில வரக்கூடிய பிரதோஷத்தை சொல்றோம். அது மட்டும் இல்ல, ஈசன் வந்து இந்த பிரதோஷ வேலையில மொத முதல்ல ஆனந்த நடனம் ஆடியது இந்த சனிக்கிழமையில அப்படிங்கிறதுனால இந்த சனி பிரதோஷ வேலையில பாத்தீங்கன்னா சகல தேவர்களும் ஈசனோட சந்நிதியில தான் இருப்பாங்களாம். அப்ப ஈசனையும் வழிபடுறோம், தேவர்கள் அனைவர்களோட அருளும் நமக்கு அந்த நேரத்துல கிடைக்குது. ஈசனை அவரோட வாகனமான நந்தியின் மூலமா நம்ம அணுகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போதுதான் கேட்கும் வரங்களை எல்லாம் அருள்வார் ஈசன் அப்படின்னு ஞான நூல்கள் வந்து விளக்குது. நந்தியே இந்த பிரபஞ்சத்தோட முதல் சீடன், முதல்ல குரு, அதற்கப்புறம் தான் கடவுளே அப்படிம்பாங்க. அதனால முதல்ல நம்ம நந்தியை வணங்கணும். மகா பிரதோஷ தினத்தன்று சிவாலயம் சென்று ஈசனோட ஆனந்த நடனம் புரியும் அந்த தன்மையில அவரை பார்த்து நம்ம வணங்கி அந்த நந்திக்கு முன்பு இருக்கக்கூடிய அந்த கொம்புகளின் வழியாக ஈசனை தரிசனம் செய்ய வேண்டும். ஆலயம் செல்லும் போது குறைந்தபட்சம் கையில மலர்களோ வில்வ இலைகளோ கொண்டு செல்லுங்கள். ஏக வில்வம் சிவார்ப்பணம் அப்படிங்கிறது பெரியவர்களோட வாக்கு. பக்தியோடு ஒரு வில்வ இலை சமர்ப்பித்தாலே போதும், ஈசன் மனமகிழ்ந்து கேட்கும் வரத்தை தருவாரு. வாய்ப்பு இருக்கிறவங்க நந்தியின் அபிஷேகத்துக்குரிய பொருட்களை சமர்ப்பிக்கலாம். பசும்பால் மிகவும் சிறந்தது. நெய், தேன், சந்தனம், மஞ்சள் சமர்ப்பணம் செய்வதும் மிகுந்த நற்பலன்களை தரும். தவறாம திருமுறைகளை பாராயணம் செய்யுங்க. சிவபுராணம் பாராயணம் செய்யறது ரொம்ப முக்கியம். மகா பிரதோஷ காலத்துல ஒரு முறை பாராயணம் செஞ்சாலே பல நூறு முறை பாராயணம் செய்த புண்ணியம் கிடைக்கும். இந்த ஒரு பொருளை, நான் மேல சொன்ன ஒரு பொருளை மறக்காம கொண்டுட்டு போங்க. நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கும், கடன் தீரும். ஆலயத்துக்கு போக முடியல அப்படின்னா அந்த நாள்ல கண்டிப்பா வீட்லயாவது பிரதோஷ வேலையில விளக்கேத்தி சந்தனம் இருக்கு இல்லையா, அதுல வந்து சிவனாக அதை வந்து உருவ அமைத்து அதற்கு வந்து சாம்பிராணி சூடம் இதெல்லாம் காமிச்சு சிவபுராணமும் கோளறு பதிகமும் பாராயணம் செய்யுங்க. அது மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா வீட்டில் செல்வமும் உணவும் நிறைஞ்சிருக்கும். ஒருபோதும் தரித்திரம் அண்டவே அண்டாது. எவ்வளவு கடன் பிரச்சனைகள் இருந்தாலும் சீக்கிரம் தீரும். இந்த மகா சனி பிரதோஷ வேளையில பகல்ல உறங்குவது தவறு. வழிபாடு செய்யலைன்னா கூட பரவாயில்ல, தீய பழக்கங்களை மேற்கொள்ளக்கூடாது, தீய சொற்களை பேசக்கூடாது, சிவனடியார்களை நிந்திக்க கூடாது, நற்செயல்கள் செய்பவர்களை பழித்து பேசி தடுக்கக்கூடாது அப்படின்னு ஞான நூல்கள் சொல்கிறது. சனிக்கிழமை சனி பகவானுக்குரியது. இந்த நாளில் செய்யும் சிவ வழிபாடு சனி பகவானின் அருட்பார்வையும் பெற்றுத்தரும். சனி பகவான் தீய பலன்கள் வந்து நமக்கு இருக்கு அப்படின்னா அதெல்லாம் விலகும். ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்ட சனி இப்படின்னு நடக்கிறவங்கெல்லாம் இந்த சிவ வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் விலகும்.
மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.